இந்த பைத்தில் பெரிய பாவம் சிறிய பாவம் பொறுத்தருள்வாய் ரப்பனா, அரிய உனது ஆற்றல் கண்டு அஞ்சுகின்றோம் என்று சொல்கிறோம். உண்மையாக நாம் அஞ்சுவதில்லை. சையதுனா சுல்தானுல் ஹிந்த் ஹாஜா முஈன் சிஷ்டி அஜ்மீரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்நாளின் கடைசி நாட்களில் மிகவும் அழுது கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கலீஃபா குத்புத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், யா ஷேக், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? நீங்கள் இஸ்லாத்திற்காக செய்த சேவைகள் எவ்வளவு சேவைகள், கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர்கள் உங்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல். இந்த பைத்தில் பெரிய பாவம் சிறிய பாவம் பொறுத்தருள்வாய் ரப்பனா, அரிய உனது ஆற்றல் கண்டு அஞ்சுகின்றோம் என்று சொல்கிறோம். உண்மையாக நாம் அஞ்சுவதில்லை. சையதுனா சுல்தானுல் ஹிந்த் ஹாஜா முஈன் சிஷ்டி அஜ்மீரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்நாளின் கடைசி நாட்களில் மிகவும் அழுது கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கலீஃபா குத்புத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், யா ஷேக், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? நீங்கள் இஸ்லாத்திற்காக செய்த சேவைகள் எவ்வளவு சேவைகள், கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர்கள் உங்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல். இந்த பைத்தில் பெரிய பாவம் சிறிய பாவம் பொறுத்தருள்வாய் ரப்பனா, அரிய உனது ஆற்றல் கண்டு அஞ்சுகின்றோம் என்று சொல்கிறோம். உண்மையாக நாம் அஞ்சுவதில்லை. சையதுனா சுல்தானுல் ஹிந்த் ஹாஜா முஈன் சிஷ்டி அஜ்மீரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்நாளின் கடைசி நாட்களில் மிகவும் அழுது கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கலீஃபா குத்புத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், யா ஷேக், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? நீங்கள் இஸ்லாத்திற்காக செய்த சேவைகள் எவ்வளவு சேவைகள், கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர்கள் உங்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல். இந்த பைத்தில் பெரிய பாவம் சிறிய பாவம் பொறுத்தருள்வாய் ரப்பனா, அரிய உனது ஆற்றல் கண்டு அஞ்சுகின்றோம் என்று சொல்கிறோம். உண்மையாக நாம் அஞ்சுவதில்லை. சையதுனா சுல்தானுல் ஹிந்த் ஹாஜா முஈன் சிஷ்டி அஜ்மீரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்நாளின் கடைசி நாட்களில் மிகவும் அழுது கொண்டே இருந்தார்கள். அவர்களின் கலீஃபா குத்புத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டார்கள், யா ஷேக், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? நீங்கள் இஸ்லாத்திற்காக செய்த சேவைகள் எவ்வளவு சேவைகள், கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர்கள் உங்களின் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமலாக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல்கள் செய்திருக்கிறீர்கள். ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதிருக்கிறீர்கள். எத்தனையோ மக்களுக்கு அவர்களின் துனியாவுடைய கஷ்டங்களை நீக்கியிருக்கிறீர்கள். நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் நிறைய செய்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வின் தர்பார் மிக மாபெரும் தர்பார், அங்கு போய் காட்டும் அளவுக்கு என்னிடத்தில் எந்த அமலும் இல்லை என்று செய்தனா ஹாஜா நாயகம் அவர்கள் அல்லாஹ்வின் அருளை அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் தர்பார் ஆக இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல்கள் செய்திருக்கிறீர்கள். ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதிருக்கிறீர்கள். எத்தனையோ மக்களுக்கு அவர்களின் துனியாவுடைய கஷ்டங்களை நீக்கியிருக்கிறீர்கள். நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் நிறைய செய்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வின் தர்பார் மிக மாபெரும் தர்பார், அங்கு போய் காட்டும் அளவுக்கு என்னிடத்தில் எந்த அமலும் இல்லை என்று செய்தனா ஹாஜா நாயகம் அவர்கள் அல்லாஹ்வின் அருளை அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் தர்பார் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல்கள் செய்திருக்கிறீர்கள், ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதிருக்கிறீர்கள், எத்தனையோ மக்களுக்கு அவர்களின் துனியாவுடைய கஷ்டங்களை நீக்கியிருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் நிறைய செய்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வின் தர்பார் மிக மாபெரும் தர்பார், அங்கு போய் காட்டும் அளவுக்கு என்னிடத்தில் எந்த அமலும் இல்லை என்று செய்தனா ஹாஜா நாயகம் அவர்கள் அல்லாஹ்வின் அருளை அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் தர்பார் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல்கள் செய்திருக்கிறீர்கள், ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதிருக்கிறீர்கள், எத்தனையோ மக்களுக்கு அவர்களின் துனியாவுடைய கஷ்டங்களை நீக்கியிருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் நிறைய செய்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வின் தர்பார் மிக மாபெரும் தர்பார், அங்கு போய் காட்டும் அளவுக்கு என்னிடத்தில் எந்த அமலும் இல்லை என்று செய்தனா ஹாஜா நாயகம் அவர்கள் அல்லாஹ்வின் அருளை அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் தர்பார் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். எத்தனையோ அமல்கள் செய்திருக்கிறீர்கள், ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் ஓதிருக்கிறீர்கள், எத்தனையோ மக்களுக்கு அவர்களின் துனியாவுடைய கஷ்டங்களை நீக்கியிருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், ஆம், நான் நிறைய செய்திருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வின் தர்பார் மிக